எல்லாருக்கும் வணக்கம். இப்போ எங்கள் வீட்டில் விளைஞ்ச வாழைக்காயை வச்சு சிப்ஸ் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. 2 வாழைக்காயை தோல் சீவி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். சிப்ஸு பண்ணேன். அதில் உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்து மஞ்சள் தூள் சேர்க்கணும். சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கிளறி வச்சுட்டு சுத்தமாக தண்ணி இருத்து வச்சு அதுக்கப்புறம்தான் வாணலில் போட்டு வறுக்கணும். ஒரு 5 நிமிஷம் இது ஊறட்டும். வறுத்த பிறகு இந்த தனி மிளகாத்தூளும் உப்பும் சேர்த்து கலந்து வைக்கணும். சீவி வச்சுருக்கிற வாழைக்காயை மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஊற வச்சோம். 10 நிமிஷம் ஆயிடுது. இப்போ எடுத்து வடிகட்டிக்கலாம். எதுக்கு உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சோம்னா மஞ்சத்தூள் கலருக்கும், உப்பு காயில் உப்பு உரைக்கும், நல்லாயிருக்கும். அதனால தான் போட்டு ஊற வச்சு வச்சோம். இதை வடிகட்டிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத வடிகட்டி எடுத்து அதுக்கப்புறம் தான் வாணலில் போட்டு வறுக்கணும். தண்ணி வடியட்டும். இது போல் தண்ணி இல்லாமல் ஒட்டாமல் எடுக்கணும். ஒட்டாமல் எடுத்து இது போல் ஒரே சைஸாக இருக்கிறத தனியாக எடுத்து தட்டில் வச்சுக்கணும். அதுபோல் வறுத்துடணும். சின்ன சின்ன பீஸாக பிரேக் ஆனது இருந்தால் சரியாக ஈவனாக வேகாது. அதனால் இதே போல் எடுத்து தனித்தனியாக எடுத்து வச்சுப்போம். வறுக்கும்போது ஈவனாக வறுத்துடும். இது போல் பிரேக் ஆனதெல்லாம் எடுத்துடலாம். கடைசியாக வறுத்துக்கலாம் இதெல்லாம். இது போல் எடுக்கும்போது தண்ணி இல்லாமல் இருக்கணும். இது போல் தட்டில் எடுத்து வச்சுக்கணும். ஈவனாக வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. வாணல் நல்லா காய வச்சுட்டு எண்ணெயில் ஒன்று ஒன்றா போடணும். எண்ணெய் காஞ்சிடுது. ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இது போல் போட்ட உடனே மேலே வந்துடணும். அதான் இதுக்கு பதம்.
திருப்பி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு போட்டாக்கா மேலே வரும் பட்டுன்னு. அதான் அதுக்கு பதம். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இந்த எண்ணெய் சலசல படங்கினதும் கலர் ப்ரௌனிஷாக வந்ததும் எடுக்கலாம். அந்த எண்ணெய் சலசல படங்கிடுது. இப்போ எடுத்துடலாம். கலர் மாறி வெந்துடுது பாருங்கள். இதான் இதுக்கு பதம். கலர் மாறினது தான் இதுக்கு பதம். பாருங்கள், சலசலப்பு கேட்குதா? எண்ணெய் வடிஞ்சிடுது. பவுலில் போட்டுக்கிறேன். வாழைக்காய் சிப்ஸு ரெடி ஆகிடுது பாருங்கள். இந்த சவுண்டு கேட்குது. இப்போ வந்து மிளகாத்தூள் தூவிட்டு மேல் தூள் மிளகாத்தூள் தூவணும். தேவைப்பட்டால் கொஞ்சம் ஒரு சிட்டிகை உப்பு தூவிக்கலாம். குலுக்கி குலுக்கி அப்பப்போ ரவ ரவ போட்டுக்கலாம் மிளகாத்தூள். மிளகுத்தூள் கூட கலக்கலாம் இதில். மிளகாத்தூள் மாதிரி மிளகுத்தூள் போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும், காரமாகவும் இருக்கும். எல்லாத்துலேயும் படுற மாதிரி ஈவனாக மிளகாத்தூள் தூவிக்கணும். வாழைக்காய் சிப்ஸ் ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.